Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் புதன் கிழமைகளில் சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி காணப்போகிறோம். ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு விதத்தில் மிக புனித நாளாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என பெருமையாக சொல்லப்படும் புதன் கிழமைகளில் சொல்ல வேண்டிய மந்திரங்களை இங்கே பார்ப்போம். புதன் கிழமையன்று இந்த ஸ்லோகங்களை சொல்வதால் எல்லா நலமும் வளமும் பெறலாம். விநாயகர் துதி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விஷ்ணு பகவான் துதி. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாவென்ற இரண்டெழுத்தினால். சிவன் துதி. வேண்டத்தக்கதறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. முருகன் துதி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். அம்பாள் துதி. மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணிபுனைந்த அணியே, அணியும் அணிக்கழகே, அணுகாதவர்க்குப் பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெரு விருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. சரஸ்வதி துதி. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள், வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய். நவக்கிரகம் புதன் பகவானுக்கான துதி. இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதந்தந்து ஆழ்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமர் போற்றி.